என் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய திருப்போரூர் பங்கு இறைமக்களே, அற்புத குழந்தை இயேசுவினுடைய அன்பு பக்தர்களே, இன்று இருபெரும் விழாவை நாம் சிறப்பித்துக் கொண்டாடுகிறோம். ஒன்று நமது பங்கினுடைய ஆண்டு பெருவிழாவின் திருக்கொடியிறக்க திருவிழாவை சிறப்பிக்கிறோம். மற்றொன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழாவை நாம் மட்டுமல்லாது உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழர்களும் கொண்டாடி மகிழ்கிறார்கள். இவன் உங்கள் எல்லோருக்கும் திருக்கொடியிறக்க திருவிழா வாழ்த்துக்களையும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். சிம்பிளாக வந்து ஹாப்பி பொங்கல்னு சொல்லிட போறீங்க. குறைந்தபட்சம் தமிழர் திருநாளான் அன்றைக்காவது தமிழில் வாழ்த்துகிற பழக்கத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, பொதுவாக இப்படிப்பட்ட கேள்விகள் அவ்வப்போது எழுவதுண்டு. கிறிஸ்தவர்கள் பொங்கலை கொண்டாடலாமா? கொண்டாடலாமா? நம்முடைய பிரிவினை சகோதரர்கள் சகோதரிகள் பெரும்பாலும் சொல்வதுண்டு, கிறிஸ்தவர்கள் எதற்கு பொங்கலை கொண்டாட வேண்டும்? அல்லது நம்மை எதிர்ப்பவர்கள், நம்மை அன்பு செய்யாதவர்கள் நம்மை பார்த்து கேட்புகிற கேள்வி, கிறிஸ்தவர்களுக்கும் பொங்கலுக்கும் என்ன சம்பந்தம்? அடிப்படையில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பார்ந்தவர்களே. நாம் நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் கிறிஸ்தவர்கள், பிறப்பில் நாம் தமிழர்கள். அதை ஒருபோதும் நாம் குழப்பிக் கொள்ளக்கூடாது. நாம் நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் கிறிஸ்தவர்கள், பிறப்பில் நாம் தமிழர்கள். எனவே ஒரு கிறிஸ்தவர்களாக, இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக ஒரு கிறிஸ்துமஸ் பெருவிழாவையும் உயிர்ப்பு பெருவிழாவையும் நம்பிக்கையோடு மிகுந்த மகிழ்ச்சியோடு கொண்டாடுவது போல தமிழர்களாகிய நாம் பொங்கல் திருநாளையும் உரிமையோடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடுவதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்பா முன்பு வரை உலகெங்கும் உள்ள எல்லா கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் ஒரே மொழியில் வழிபட்டு கொண்டிருந்தார்கள். அந்த மொழி லத்தீன் மொழி. லத்தீன் மொழியில்தான் திருப்பலி கொண்டாட்டங்கள் உலகெங்கும் உள்ள எல்லா கத்தோலிக்க ஆலயங்களிலும் கொண்டாடப்பட்டு வந்தது. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பிறகு ஒரு மாற்றம், ஒரு பெரிய மாற்றம் நமது திரு அவையில் ஏற்பட்டது. அந்த மாற்றம் என்னவென்றால், உலகத்தில் உள்ள எல்லா கலாச்சாரங்களையும் நாம் மதிக்க வேண்டும். எனவே அந்தந்த கலாச்சாரம், மொழி, இலக்கியத்தின் அடிப்படையில் வழிபாடு அமைதல் வேண்டும் என்று நமது கத்தோலிக்க திரு அவை இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பிறகாக அந்தந்த கலாச்சாரத்தில் அவர் பேசுகிற மொழியிலேயே திருப்பலியை கொண்டாடலாம் என்கிற அனுமதியை வழங்கியது. அதை ஆங்கிலத்தில் இன்கல்ச்சுரேஷன் என்று சொல்வார்கள். அப்படி அதன் அடிப்படையில் தமிழர்களாகிய நாம் நமது தமிழ் தமிழ் கலாச்சாரத்தின் அடையாள திருவிழாவாகிய பொங்கல் திருவிழாவை இன்று நாம் சிறப்பித்துக் கொண்டாடுகிறோம். அன்பிற்கினியவர்களே, உலகின் மூத்த மொழி செம்மொழி, அழகிய மொழியை நம் தாய்மொழியாக கொண்டிருப்பதும் அந்த தாய்மொழியின் கலாச்சார திருவிழாவான தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழாவை நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம் என்பதை நாம் மறந்துடலாகாது. தமிழர் பண்பாடும் இயேசு கிறிஸ்துவினுடைய போதனைகளும் வாழ்வியல் முறைகளும் கிறிஸ்தவத்தினுடைய வாழ்வியல் நெறிமுறைகளும் ஏறத்தாழ ஒரே கோட்டிலே இணைவது நமக்கு வியப்பளிக்கிறது, ஆச்சரியம் அளிக்கிறது. தமிழனுடைய தொன்ம இலக்கியங்கள் பாடுகிற தமிழர் மாண்பும் நம்முடைய திருவிவிலியத்தில் நாம் காணுகிற திருவிவிலிய கிறிஸ்தவ மாண்பும் ஏறத்தாழ ஒன்றாக அமைவதிலே நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருத்தல் வேண்டும் என்று சற்று யோசித்து பாருங்கள். நம்முடைய வள்ளுவர் பெருமகனார் அவர்கள் பாடுறாரு, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு செய்தொழில் வேற்றுமையான். இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் பிறப்பு ஒன்றுதான். அதை தான் நம்ம தொடக்க நூலில் பார்க்கிறோம். கடவுள் நம்மை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். எல்லாம் அவரால் உண்டாயின, அவரன்றி வேறு எதுவும் உண்டாகவில்லை. எல்லாருமே, எல்லாருடைய பிறப்புமே இவ்வுலகத்தில் நாம் காணுகிற உயிரினங்கள், கால்நடைகள், மனித பிறவிகள், எல்லா உயிரினங்களுடைய பிறப்புமே எங்கிருந்து தொடங்கியது? இறைவனிடமிருந்து துவங்கியது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை. பகுத்து உண்டு பல் உயிர் ஓம்புதல் தமிழரின் மாண்பு. பகுத்து நமக்கு கிடைத்த உணவை பகுத்து உண்டு எல்லா உயிர்களுக்கும் தந்து மகிழ்வது தமிழரின் மாண்பு. அதேதான் இறைவனும் செய்கிறார். இயேசு நமக்கு கற்பிக்கிறார். வானத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. ஆனால் உங்கள் விண்ணக தந்தை அதற்கும் உணவளிக்கிறார். அப்போ விண்ணக தந்தை, தந்தையாம் இறைவன் எல்லா உயிரினங்களுக்கும் உணவை பகிர்ந்து அளிக்கிறார். அப்ப நமக்கு ஒரு கேள்வி எழுது, அப்படி எல்லாருக்கும் உணவை பகிர்ந்து அளிக்கிறார் என்றால் பசியோடு இருக்கிறார்களே, ஏன் இறைவன் அவர்களுக்கு உணவளிக்கவில்லை? இறைவன் எல்லோருக்கும் உணவளிக்கிறார். நம்ம கொஞ்சம் பேர் திருடி எடுத்துக்கிறதுனால மற்றவர்களுக்கு பற்றாம போகிறது.
அப்ப பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்பது தமிழர் மாண்பு, திருவள்ளுவர் நமக்கு கற்பித்த மாண்பு. அதையே நமது திருவிவிலியத்திலும் நாம் காண்கிறோம். இயேசுவும் அதையே நமக்கு கற்பிக்கிறார். என் அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் சொல்வார், தமிழர் ஒன்று ஒரு இனம் உண்டு. அது தெரியுமா? அது தமிழர் ஒன்று இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. அமிழ்தம் அவரது மொழியாம், அன்பே அவரது வழியாம். தமிழர்கள் அன்பு நிறை மனம் கொண்டவர்கள். தமிழர்களை ஈஸியாக ஏமாத்திடலாம். யார் வேணாலும் தமிழர்களுக்கு தலைமை தாங்கிடலாம். தமிழர்கள் அன்புள்ளம் கொண்டவர்கள், பண்பான மனிதர்கள். அவர்கள் அன்பிலே உருகக்கூடியவர்கள், எல்லா உயிர்களையும் சரிசமமாக நேசிக்கும் பண்புள்ளவர்கள். அன்பே அவரது வழியா. நம்ம ஆண்டவர் இயேசுவும் அதையே தான் சொல்லியிருக்கிறார். நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். பாருங்க, தமிழனுடைய குணமும் இயேசுவினுடைய அந்த அந்த போதனையும் ஏறத்தாழ ஒன்றாக அமைந்திருப்பதில் நமக்கு தமிழர்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருத்தல் வேண்டும் என் அன்பிற்கினியவர்களே. அதுதான் இன்றைக்கு பொங்கல் திருநாளை எல்லாரும் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று நாம் அழைக்கிறோம், அழைப்பு விடுக்கிறோம். ஆனால் என்ன என்ன ஒரு இக்கட்டான, ஒரு துரதிருஷ்டவசமான, ஒரு துயரமான காலத்தில் நாம் இருக்கிறோம்னா, பொங்கல் பானையை வரைகிறோம், கரும்பு வரைகிறோம், மாடு மாடு போன்று ஒன்று வரைகிறோம், எல்லாத்தையும் வரைஞ்சி ஹாப்பி பொங்கல்னு போடுறோம். இது உலகத்தில் இதை விட ஒரு துயரமான ஒரு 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 காலம் தமிழர்களுக்கு இருத்தல் ஆகாது. ஹாப்பி பொங்கல், ஹாப்பி ஆங்கில வார்த்தை, பொங்கல் பொங்கல் தமிழ் வார்த்தை, ஸ்பெல்லிங் ஆங்கில வார்த்தை. இன்னொருவனுடைய மொழியை கொண்டு வந்து நாம நமது தாய்மொழியை பின்னுக்கு தள்ளி வாழ்த்து சொல்லுவது போல ஒரு கொடுமை இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. என்ன சான்று? காலையிலிருந்து எனக்கு தெரிஞ்சு என்ன ஒரே ஒருத்தர் மட்டும்தான் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் ஃபாதர்னு சொன்னாங்க. மற்ற எல்லாருமே ஹாப்பி பொங்கல். அந்த ஹாப்பி பொங்கல்னு சொல்லும் போது அது சேட் பொங்கல் ஆயிடுது. ஏன் வைக்கிறவர்களே, தமிழனுடைய மாண்பும் அவனுடைய பாரம்பரியமும் பெருமையையும் நாம மறந்துட்டோம் நாம மறந்துட்டோம். திசைகளை எட்டாக பிரித்தவன் தமிழன். திசைகளை எட்டாக பிரித்தவன். வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு என்று எட்டு திசைகளாக பிரித்தவன் தமிழன். ஏழு ஸ்வரங்களாக இசையை ஏழாக ஏழு ஸ்வரங்களாக பிரித்தவன் தமிழன். ச ரி க ம ப த நி என்று ஏழாக பிரித்தவன் தமிழன். சுவைகளை ஆறாக பகுத்தவன் பிரித்தவன் தமிழன். இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு என்று சுவையை ஆறாக பிரித்தவன். தான் வாழும் நிலத்தை ஐந்தாக பகுத்தவன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
குறிஞ்சி என்ன இடம்? மலையும் மலையை சார்ந்த இடம். நம்ம ஆண்டவர் மலையும் மலையை சார்ந்த இடங்களை குறித்து நமக்கு நிறைய கற்பித்திருக்கிறார். மலை மீது இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது. நீங்கள் விசுவாசம் கொண்டு இந்த மலையை பெயர்ந்து போ என்று சொன்னால் அது பெயர்ந்து போகும். முல்லை காடும் காடை சார்ந்த இடம். கெத்செமனே தோட்டத்திலே இயேசு இரத்த வியர்வை வியர்த்தது. காட்டு அத்திமரத்தை பாருங்கள் என்று இயேசு நமக்கு கற்பித்தது. மருதம் என்ன இடம்? வயலும் வயலை சார்ந்த இடம். இப்பதான் சொன்ன விதைப்பவர் உவமை. வயலிலே ஒருவர் விதைக்கு சென்றார். விதைப்பவர் உவமை எதை சார்ந்திருக்கிறது? வயலும் வயலை சார்ந்த இடமுமாக இருக்கிறது. நெய்தல் கடலும் கடலை சார்ந்த இடம். இயேசு கடல் மீது நடந்து சென்றார். இயேசு புயலையும் காற்றையும் கண்டித்தார், அடக்கினார். கடைசியாக பாலை, பாலை பாலை நிலத்தை சார்ந்தது. இயேசு எங்கே சோதிக்கப்பட்டார்? எங்கே தன் நோன்பிருந்தார்? பாலை நிலத்தில் நோன்பிருந்தார். பாருங்க, தமிழனுடைய தமிழர் அந்த நிலத்தை பகுத்து வைத்திருந்தார்கள். அதற்கு ஏற்ப இயேசு தன் வாழ்நாளை தன்னுடைய பணியை செய்தார் என்பது எவ்வளவு ஒற்றுப்போகிறது பாருங்க. அதை விட மிக அற்புதமானது, வீசும் காற்றை நான்காக பிரித்தான் தமிழன். கோடை, கொண்டல், தென்றல், வாடை என்று நான்கு காற்றுகளை, காற்று நான்காக அதற்கு பெயர் தந்து அழகு பார்த்தவன் தமிழன். தான் பேசும் மொழியை மூன்றாக பிரித்தான்: இயல், இசை, நாடகம். இன்னைக்கு அதெல்லாம் மாறி போச்சு, தொலைஞ்சு போச்சு. இயல், இசை, நாடகம். தன் வாழ்வை அகமுமாக புறமுமாக பிரித்தான். அகம் புறம் என்று பிரித்தான். நாம ஒன்று சாமுவேல்ல நாம வாசிக்கிறோம், மனிதர்களோ முகத்தை பார்க்கின்றனர், ஆனால் கடவுளோ அகத்தை பார்க்கின்றார். ஒரு மனிதனுக்கு முகமும் அகமும் இருப்பது ஒன்று சாமுவேல் புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். அதையே தமிழனின் மாண்பு சொல்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்வை அகம் புறம் என்று நாம் இரண்டாக பிரிக்கிறோம். அகம் தூய்மையாக இருக்குமானால் புறமும் தூய்மையாக இருக்கும். கிறிஸ்தவ மாண்பும் நெறியும் தமிழனின் மாண்பும் நெறியும் ஏறத்தாழ ஒன்றாக இணைந்து போவது எவ்வளவு வியப்பாக இருக்கிறது என் அன்பிற்கினியவர்களே. கடைசியாக தன் வாழ்வை ஒழுக்கத்தோடு, ஒரே ஒழுக்கத்தோடு ஒன்றித்து வாழ வேண்டும் என்று தமிழன் கற்பித்தான். அதையேதான் நாம் திருவிவிலியத்தில் காண்கிறோம். கிறிஸ்தவ நெறிகள், கடவுள் தந்த நெறிமுறைகளோடு ஒழுக்கமாக வாழ்பவன் தலை சிறந்த கிறிஸ்தவனாக இருப்பான் என்பது. அப்படி அற்புதமான ஒரு பண்பாட்டிற்கு சொந்தக்காரர்கள் நாம். இன்றைக்கு தமிழர் திருநாளை நாம் சிறப்பித்து கொண்டாடுகிறோம். உலகெங்கும் உள்ள எல்லா தமிழர்களும் இன்றைக்கு தமிழர் திருநாளை கொண்டாடுகிறோம். எதற்காக கொண்டாடுகிறோம்? இறைவன் நமக்கு தந்த அந்த இயற்கை வளங்களை நன்றி உணர்வோடு மீண்டும் இறைவனுக்கு நாம் படைக்கிறோம்.
அதற்காக நாம் இன்றைக்கு இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுகிறோம். நன்றி உணர்வோடு கடவுள் எனக்கு தந்த இயற்கை வளங்களின் வழியாக கடவுள் எனக்கு தந்த கொடைகளுக்கு நான் நன்றி பாராட்ட வேண்டும். நன்றியை இறைவன் எதிர்பார்க்கிறாரா? எதிர்பார்க்கிறாரா? எதிர்பார்க்கறது இல்லையா? நன்றி எதிர்பார்க்கறது இல்லை இறைவன். ஆபேலும் காயினும் தந்த காணிக்கையை இறைவன் ஏற்றுக்கொண்டார். நல்ல தூய உள்ளத்தோடு கொண்ட கொண்டு வந்த ஆபேலின் காணிக்கை இறைவன் ஏற்றுக்கொண்டார். தான் கொடுத்த படைப்பு, நான் கொடுத்த காய்கறிகள் எனக்கு எதற்கு வேண்டாம் என்று இறைவன் சொல்லவில்லை. இறைவன் மீண்டும் நாம் அவரிடம் திரும்பி வருகிறோமா, நன்றி உணர்வோடு அவருக்கு நாம் அவருடைய படைப்புகளிலிருந்து சிறந்தவற்றை படைக்கிறோமா என்று அவர் பார்க்கிறார். பத்து தொழுநோயாளர்கள் திரும்ப சுகம் பெற்றவுடனே மீண்டும் ஒரே ஒருவன் திரும்பி வந்தபோது இயேசு கேட்டார், மீதம் ஒன்பது பேர் எங்கே? அப்ப நன்றியை எதிர்பார்க்கிறார் கடவுள். இயற்கை வளங்களின் வழியாக இறைவன் நமக்கு எவ்வளவு அருள் வளங்களை பொழிந்திருக்கிறார். அதற்கெல்லாம் நம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எனவே அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, மீண்டும் ஒரு முறை இன்றைக்கு குழந்தை இயேசு அருள் தலத்தினுடைய இந்த திருக்கோவிலினுடைய திருக்கொடியிறக்க திருவிழாவின் போது அதே நாளிலே நீங்கள் பொங்கல் திருநாளையும் கொண்டாடுகிற வேளையில் இக்கொடி மேலிருந்து கீழ் இறங்கும் போது இறைவனின் அபரிதமான ஆசீர்வாதம் அருள் வளங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவ நிறைய கிடைப்பதாக. குழந்தை இயேசு இந்த திருவிழாவிலிருந்து வருகிற அடுத்த திருவிழா வரைக்கும் உங்கள் எல்லோரையும் தமது அன்பிலே வழிநடத்தி செல்வாராக. உங்கள் ஒவ்வொருவரையும் தன் அன்பின் வழியாக வழிநடத்தி செல்லுகிற குழந்தை இயேசு மீண்டும் உங்களுக்கு ஒரு புத்துணர்வு தந்து இந்த புதிய ஆண்டில் நீங்கள் புது மனிதர்களாக வாழ துணையாயிருப்பாராக. இந்த புதிய ஆண்டில் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் திருக்கொடியிறக்க வாழ்த்துக்களையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு இறைவன் உங்களில் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிக்க இத்திருப்பலியில் தொடர்ந்து செபிப்போம். ஆமென்.